சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். போஸை கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணு வந்துட்டு போஸுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறேன், அங்கே கரெக்ட் டயத்துக்கு வந்துடணும், என்ன யாரும் வெயிட் பண்ண வச்சா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், இங்கே போஸ் வந்துட்டு சரி நான் கரெக்டான டயத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து இங்கே ஈஸ்வரி வந்துட்டு போஸ் கையில் நெக்லஸ் எல்லாம் கொடுத்து, போஸு அவ பெரிய இடத்து பொண்ணு, ஒரு பொண்ணை பார்க்க போகிறதா இருந்தா நம்ம கையில் ஏதாவது கொடுத்தா தான் அவ வந்து உன் மேலே ஆசைப்படுவா, அதனால இந்த நெக்லஸை வித்துட்டு ஒரு வைர மோதிரமா வாங்கிட்டு போய் அவகிட்ட கொடு அப்படின்னு சொல்லவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸு நகை கடைக்கு போய் வைர மோதிரத்தை வாங்கிட்டு போறாரு. அங்க அந்த காவியா நந்தினி வந்துட்டு வெயிட் பண்றாங்க. நமக்கு வெயிட் பண்றது பிடிக்காதுன்னு சொல்லி இருந்தோம், இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவியா நந்தினி ரொம்ப திமிரா வந்துட்டு காரை எடுத்துக்கிட்டு கிளம்ப போறாங்க. அப்பந்தான் பார்த்தா போஸ் வாராரு. காவியா, என்ன காவியா திரும்பி போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும் உடனே அந்த காவியா வந்துட்டு போஸை சப்புன்னு கன்னத்துல அத்தனை பேர் முன்னாடி வச்சு அடிச்சிடுறாங்க. உடனே போஸ் வந்துட்டு அப்படியே கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. என்ன இவ பொசுக்குன்னு கையை நீட்டிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போஸு அதிர்ச்சியாகி காவியாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் காவியா வந்துட்டு, நான் தான் சொன்னேன்ல சீக்கிரமா வரணும், என்ன வெயிட் பண்ண வச்சா பிடிக்காதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவியா ரொம்ப திமிரா பேசுறாங்க. உடனே போஸ் வந்துட்டு, இங்க பாரு, நான் உனக்காக வைர மோதிரம் வாங்குறதுக்காகத்தான் கடைக்கு போயிருந்தேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு போஸ் சொல்லவும் அதுக்கு காவியா நந்தினி வந்துட்டு, நீ என்ன வேணாலும் வாங்கப்போ, ஆனால் நான் சொன்ன டயத்துக்கு கரெக்டாக இருக்கணும், என்ன யாரும் வெயிட் பண்ண வைக்க கூடாது, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கோவப்பட்டு பேசவும் சரி சரி என்னை மன்னிச்சிக்க சாரி அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்த்தா அந்த பொண்ணுக்கு தக்கன பேசி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. ரெண்டு பேரும் போயிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் டக்குன்னு கையை நீட்டிட்டேன், எனக்கு கோவம் இப்படித்தான் வரும், என்னை வெயிட் பண்ண வச்சா யாரு என்னை எதுன்னு பார்க்க மாட்டேன், அதனால தான் இப்படி பண்ணிட்டேன், எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, அடுத்த தடவையாவது நீங்கள் என்னை பார்க்க வரும்போது கரெக்டான டயத்துக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட சொல்லவும் சரி இங்கே பாரு உனக்கு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போஸு கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப திமிரா, ஆ இதெல்லாம் என்கிட்ட நிறையாவே இருக்கு, இருந்தாலும் நீங்க வாங்கிட்டு வந்ததுக்காக நான் வச்சுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை கையில கூட போடாம பக்கத்துல வாங்கி வச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு போஸுக்கு அப்படியே மனசுக்குள்ள ஏதேதோ தோண ஆரம்பிக்குது. இவ என்ன இவ்வளவு திமிரா பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் அடங்கி போவோம், இவ பேர்ல உள்ள சொத்து பணம் எல்லாம் நம்ம கைக்கு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்த்தா அந்த பொண்ணுக்கு தக்கன பேச ஆரம்பிச்சிடுறாரு. ஆமா, உங்களுக்கு சொந்த தொழில்னு எதுவுமே இல்லை போல, உங்க பெரியப்பாவோட தயவுல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கவும், இல்லை நான் எல்லா பிஸ்னஸும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்ன எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் வெறும் மேனேஜராக தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், உடனே போஸ் வந்துட்டு, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தான், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு பெரியப்பா எல்லா பொறுப்பையும் கொடுத்துடுவாரு, என் பேரில் நிறைய சொத்து எழுதி வைப்பாரு அப்படின்னு போஸ் சொல்லவும், ஏன் உங்களுக்குன்னு தனியா எதுவுமே இல்லையா, எனக்கு ஒருத்தருக்கு கீழே வாழ்றதுங்கிறது சுத்தமாக பிடிக்காது, நான் அங்கே வந்த பிறகு பெரியப்பாவுக்கு மரியாதை கொடு அது கொடு அப்படின்லாம் என்கிட்ட சொல்லவே கூடாது, என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு போஸ் வந்து அப்படியே மிரண்டு போயிடுறாரு. அப்பந்தான் போஸு மலரை நினச்சி பார்க்குறாரு. அந்த மலரு நமக்கு தக்கனத்தான் இருந்தா, அவளை நம்ம வெட்டி விட்டுட்டோம், இந்த பொண்ணு என்னடானா இப்படி திமிரா பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து மலரை நினச்சி பார்க்குறாரு. சரி, நான் அடுத்த தடவை மீட் பண்ணும்போது உங்களை கூப்பிடுறேன், என்னை பற்றி சொல்கிறதுக்காகத்தான் நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்தா கிளம்பி காரில் போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா போஸ் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி படிக்கிற காலேஜில் இருந்து ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக வாராங்க. வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் காலேஜ் மாணவர்கள் எல்லாம் நல்லா படிக்காங்களா, தேர்வுகள் எல்லாம் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அது விஷயமா தான் சார் நாங்கள் உங்களை பார்க்க வந்தோம், இந்த தடவை செமஸ்டர் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதில் முதலிடம் பிடிச்சது தமிழ்ச்செல்வி தான், உங்கள் மருமக தமிழ்ச்செல்வி தான் இந்த தடவை செமஸ்டர் எக்ஸாமில் முதலிடம் பிடிச்சிருக்காங்க, இந்த தடவை யார் முதலிடம் வராங்களோ அவங்களுக்கு அடுத்த செமஸ்டர் ஃபீஸை நான் கட்டுறேன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது விஷயமா தான் உங்களை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாக மேடம் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு சாவித்திரி அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.
என்னது இவ முதலிடம் பிடிச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. இந்த பக்கம் தமிழோட காலேஜ் மேடம் சொல்றாங்க, சார் நாளைக்கு அதுக்கான ஃபங்க்ஷனை நாங்க அரேஞ்ச் பண்ணி இருக்கோம், நீங்க வந்துருங்க சார் அப்படின்னு சொல்லவும், சரி நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, நான் கண்டிப்பா நாளைக்கு வந்துடுறேன், எந்த நேரம்னு மட்டும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், சரிங்க சார் நாங்க வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி வெளியே வாராங்க. அப்பந்தான் பார்த்தா சேது வாராரு. வாங்க மேடம், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், சார் உங்களுக்கு விஷயம் தெரியாதா, உங்க மனைவி தமிழ்ச்செல்வி தான் இந்த செமஸ்டர்ல முதலிடம் பிடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு உங்க அப்பா இந்த மாதிரி அடுத்த செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரிங்க சார், அது விஷயமா பேசுறதுக்காகத்தான் நாங்க வந்தோம், அப்பாவை பார்த்து பேசிட்டோம், கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா சாவித்திரி வந்துட்டு, அண்ணே எப்படினே அவளுக்கு போய் நம்ம எப்படி அந்த காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியும், அவ தான் நானே என்னைய பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாள்ல, அப்புறம் எதுக்கு இப்போ வந்து நம்ம கிட்ட காசு கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்றாங்க. உடனே அப்பத்தா வந்துட்டு, அடியை கூறுகட்டவளே, அவ ஒன்றும் காசு கேட்கல, ராஜாங்கம் தான் இந்த மாதிரி பீஸ் கட்டுறதா சொல்லி இருந்தான், அந்த இடத்துல தமிழ்ச்செல்வி முதலிடம் பிடிச்சா அப்ப அவளுக்கு தான் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. என்னமோமா போமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா போஸ் வீட்டுக்கு வாராரு. என்ன போஸு, அந்த பொண்ணை பார்த்து பேசுனியா, அந்த பொண்ணு என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட கேட்கவும், ஏம்மா அதை ஏம்மா கேட்குற, அந்த பொண்ணு என்ன சீக்கிரமா வர சொன்னுச்சு, யாரும் காக்க வைக்க கூடாது, வெயிட் பண்றது பிடிக்காதுன்னு என்கிட்ட சொன்னுச்சு, ஆனா நான் போக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா, அதுக்கு அந்த பொண்ணு ரோடுன்னு கூட பார்க்காம எல்லார் மத்தியிலையும் வச்சு என்ன அடிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்ன போஸ் சொல்ற, அடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாமா அடிச்சிட்டாமா, ஆனா நான் ஏதோ பேசி சமாளிச்சு அந்த மோதிரத்தை அவகிட்ட கொடுத்தேன், அவளை பார்த்தா அந்த மோதிரத்தை கண்டுக்கிடவே இல்லம்மா. எம்மா இன்னொரு விஷயம், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படித்தான் இருப்பேன்னு சொல்றா, அது மட்டும் இல்லாம நீங்க பெரியப்பா தயவுல தான் இருக்கீங்களா, உங்களுக்குன்னு எதுவும் சொந்தமா இல்லையான்னு கூட கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், போஸ் நான் தான் நேத்தே சொன்னேன்ல இதுதான் நடக்கும்னு, இந்த குடும்பத்துக்கு நம்ம எவ்வளவுதான் பண்ணாலும் நம்மளை அவங்க காலுக்கு கீழே தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கடுப்பாகுறாங்க. இதை பத்தி நான் கண்டிப்பா மாமா கிட்ட பேசி உன் பேர்ல எதையாவது எழுதி வைக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எம்மா இவ நம்மளுக்கு சரியா வருவாளாமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேக்குறாங்க. அதெல்லாம் சரியா வருவாடி, எங்கடி போயிட போறா, இங்க தானே இருக்க போறா, அவளை நம்ம வழிக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.